திருமணம் முடிந்து நாலு வருஷம் குழந்தை கிடையாது. எனக்கு என் மனைவியுடைய சரீர நிலைமையும் சான்ஸே இல்லைன்றாங்க. ஆண்டவர் வார்த்தையை கொடுத்திருந்தா, ஆரம்பத்திலே கொடுத்திருந்தா. ஆரம்பத்தில் எங்களுடைய ஜெபம்லாம் நல்ல விசுவாசமா இருந்துச்சு. ஆனால் போக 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 கொஞ்சம் அப்படியே தளர்ந்துட்டோம். தளர்றோன்னா சூழ்நிலையை பார்த்து. நானே என் டைரியில் எழுதி வச்சேன், எனக்கு பிள்ளைக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரியாமல் ஏன் நான் ஆண்டவர் மெடிசின் எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக என்று சொல்லிட்டார். இதுக்குன்னு செக்கப் போயிடாது. ஆனால் என் மனைவி வந்து சந்தித்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ரொம்ப பொதுவாக இந்த விஷயத்தில் பெண்கள் தான் ரொம்ப சந்திப்பாங்க. அதுவும் என் மனைவி கேத்தலிக்லேருந்து வந்ததுனால அவங்க குடும்பத்தார் எல்லாரும் கேட்ட கேள்விகள், ஊழியத்தை கெட்டி கொடுத்தான் பார்த்தியா, அதனால தான் இந்த பிள்ளைக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுனதுனால அவள் ரொம்ப உடஞ்சிச்சான். அதனால அவளுக்கு எப்படியாவது மெடிசின் எடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு செக்கப்பாவது பண்ணி பார்க்கணும். நான் சொல்லிட்டேன், இல்லை கர்த்தர் வார்த்தை தந்திருக்கிறாரு, செய்வார். அவள் ஒரு நாள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணும்போது நான் கேட்டேன், ஒருவேளை டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி டாக்டர் முடியாதுன்னா நான் என்ன செய்வேன்? அப்போ ஆண்டவர்கிட்ட அது ஏன் அது முதலே செய்யலாமே, ஒரு மனுஷன் சொல்லி தான் செய்யணுமா, அது முதலே செய்யலாம். அப்படி சொன்னாலும் அவளால் அதை ஏற்றுக்க முடியலை. அப்போ ஆண்டவர்கிட்ட நான் ஒன்று ஜெபிச்சேன், ஆண்டவர் நீங்கள் அவள்கிட்ட பேசுங்க, நான் அவளை ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அவள் அவளுக்கு ஒன்றும் தெரியாது, ஊழியனா என்னன்னே தெரியாது, ஆனால் நம்பி ஊழியத்துக்கு வந்திருக்கிறான், அதனால் நீங்கள் பேசுங்க. ஆண்டவர் அவள்கிட்ட வார்த்தையை கொடுத்தா, எரேமியா பதினேழு ஏழு, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையை கொண்டிருக்கிற மனுஷன். இந்த வார்த்தையை கொடுத்தா அவளுக்கு அதுக்கப்புறம் அப்படி ஒரு ஃபெய்த் வந்துச்சு. அதன் பிறகு ஆண்டவருக்காக தைரியமாக காத்து வந்த மூணு ரெண்டு வருஷம் முடியுது, மூணு வருஷம் முடியுது. ஆனால் இந்த மூணு வருஷத்துல ஆண்டவர் எங்களுக்கு செஞ்சது அதிகம். ஊழியத்துல நல்லா உருவாக்கினார், பாடல்களை கொடுக்க தொடங்கினார். அதுலதான் என்னால் ஒன்றும் கூடாது, ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, ஆமா எனக்கானது என் கண்களிலே காண பண்ணுவார். வார்த்தை இருந்ததுனால பாட்டு ஒரு பக்கம் வந்துட்டே இருக்குது. ஆமா, அந்த பாடல் வர வர ஒரு பலன். என்னத்தை தான் பாடினாலும் என்னத்தை தான் வார்த்தை இருந்தாலும் மனுஷன் ஒரு வார்த்தையை சொல்லிட்டானா உடஞ்சிரும். அப்படிதான் ஒரு நாள் மூணாவது வருஷம் முடியுது, ரொம்ப உடஞ்சிச்சு. பத்து பாட்டு ஆண்டவர் கொடுத்து இருந்தார். அப்போ எங்கள் அண்ணன் சொன்ன, இந்த பாட்டெல்லாம் நீ ஒரு சீடியா போட்டு அநேகருக்கு யூஸ் ஆகும் சொல்லிட்டு நான் சீடி போடலன்னா போட்டது கிடையாது. ஆண்டவர் எல்லாத்தையும் செய்ய வச்சார். அந்த பாட்டை கொண்டு கொடுத்துட்டு அந்த வீக்கில் நான் ஒருத்தரை சந்திக்கிற, ஒரு பாஸ்டரை, விசுவாசியெல்லாம் ஒரு பாஸ்டரை சந்திக்கிறேன். நான் எப்போல்லாம் அந்த பாஸ்டர், என் கல்யாணம் முடிஞ்ச அடுத்த மாசத்துலேருந்து நான் அவரை சந்திக்க தொடங்கினேன். கல்யாணம் முடிஞ்ச அடுத்த மாசத்துலேருந்து கேட்க தொடங்கினார், ஏதாவது விசேஷம்? நம்ம ஊர்ல என்ன பழக்கம்னே தெரியல, கல்யாணம் முடிகிறது வரை இன்னும் கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே வந்து கேட்பாங்க ஏதாவது விசேஷம். எனக்கு அது என்ன விசேஷம்னு எனக்கு இதுவரை.
அப்போ அவர் அன்னையிலேருந்து கேட்பார். ஆரம்பத்தில் வந்து நான் போல்டாக பேசினேன், அண்ணே என்ன இப்போதான் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஆண்டவர் தருவார் அப்படி சொல்லிட்டு. ஆனால் வருஷம் தாண்ட என் நிலைமை மாறும்போது எனக்கு ஒரு தயக்கம் வந்துச்சு. எனக்கு பதில் சொல்ல வார்த்தை கிடையாது. வார்த்தையை விசுவாசத்தோட சொல்ல வருது. ஆனால் என் சூழ்நிலையை பார்க்குறேன், என் சிச்சுவேஷன்ஸை பார்க்குறேன், என் சரீர நிலைமையை பார்க்குறேன், இது நடக்குமா நடக்காதா? அதனால சொல்லாமல் என்ன பண்ணுவேன்னா ஒளிச்சு ஒளிச்சு ஓடுவேன். இப்போ மூணாவது வருஷம் முடிஞ்சு இந்த பாட்டெல்லாம் கொடுத்துட்டு அந்த ஒரு சண்டே எங்கள் அண்ணன் அந்த சர்ச் அன்னைக்கு சர்ச்சில் இல்லை, நான் தான் ப்ரீச் பண்ணோம், சண்டே செய்தி கொடு. ஸோ செய்தி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு வெள்ளிக்கிழமை காலையில் ஆண்டவர் சமூகத்தில் போய் வார்த்தை எடுக்கலான்னு போயிருக்கிறேன். அப்போ என் மனைவி சொன்னால் நானும் வரேன் மேலே போய் கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ ரொம்ப உடஞ்சிருந்து ரெண்டு பேரும் மேலே சர்ச்சுக்கு போன ஒரு கீபோர்டு எடுத்து வச்சுட்டு ஒர்ஷிப் பண்ணலான்னு கீபோர்டு எடுத்து வைக்கும்போது ஒன்றும் ஓடலை, ஒன்றே ஒன்று தான் கத்திட்டே இருந்தேன். நான் ஒரு பக்கம் அழுறேன், என் மனைவி ஒரு பக்கம் அழுறா. ஒரே ஒரு குழந்தை கொடுங்க ஆண்டவரே, ஏன்னா தாங்க முடியல. அதுக்கு முந்தின நாள் அவர் பேசின ஒரு கேள்வி என்னை ரொம்ப உடைச்சிருச்சு. மனுஷன் நம்மளை உடைக்கிறதுக்கு ஆயிரம் வார்த்தையெல்லாம் பேச தேவையில்லை, ஒரு வார்த்தை போதும். அவங்க ஈஸியாக கேட்டு போயிடுவாங்க. அது நம்முடைய உள்ளத்தை எவ்வளோ காயப்படுத்தும்னு அவங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு உடைஞ்சு கத்துனேன், கத்துன கத்து டி மைனர் அப்படி கத்துறேன். அன்னைக்கு விண்ணப்பமா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோ, நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். ஓ அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோ ஏசப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோ ஏசப்பா. ஆமா, இப்படி பாட வைக்கிறார். உண்மையில இது பாட்டு கிடையாது, நான் பாட்டு எழுதுறேன்னு எழுதுனது கிடையாது. அது நான் அன்னைக்கு கத்துன கதறல், அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் நான் கத்துறேன், அது டியூனா வந்துட்டு இருக்குது. நான் அப்ப பாடிட்டு இருக்கிறேன்னு கூட நினைக்கல. நான் பாட பண்ண அந்த வார்த்தையை அப்படி சொல்ல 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 என் மனைவி ஓன்னு கத்துறா. அந்த அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, ஒரு குழந்தை தாங்கப்பா ஆண்டவர். நான் எதை வச்சு ஆண்டவர் வந்து நிற்கிறேன்? ஏன் பலத்தை நீங்க ஒரு வார்த்தை தந்திருக்கிறீங்களே, வார்த்தை இல்லைன்னா ஓகேப்பா, வார்த்தை தந்திருக்கிறீங்களே, நீங்க சொன்ன வார்த்தைய நீங்க தாவீதுக்கு பொய் சொல்ல மாட்டீங்களா ஆண்டவரே? இந்த வார்த்தை பிடித்து கொண்டு கத்திட்டு இருக்கிறேன்.
அப்போ அந்த ஆராதனை முடியும் போது தான் புரி தெரியுது, ஆண்டவர் இது ஒரு பாட்டா தந்துட்டு இருக்கிறாரு. அப்படியே அதை பாடி முடிச்சுட்டு ஒரு பயங்கரமான ஒரு சமாதானம். அந்த சண்டே ஆராதனையில இந்த பாடலை பாடி ஆராதிச்சுட்டு இருக்கிறேன். அப்ப சபையே அழுது, புதுசா பாடுறேன், அந்த சபையை அழுது. எனக்கு ஒரு சிலரை தெரியும், எங்களை போல காத்திருக்கிற சிலர் உண்டு. பிள்ளைக்காக மாத்திரமல்ல, திருமணத்திற்காக, வேலைக்காக, பல காரியங்களுக்காய் பல நாட்களாய் தங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள் வாய்க்கப்படவில்லை, பிள்ளைங்களுடைய வாழ்க்கை மோசமா இருக்குது, இப்படியெல்லாம் பெற்றோர் கதறுகிற சில பெற்றோரெல்லாம் தெரியும். அவங்களெல்லாம் பார்க்குறேன், இந்த பாட்டு பாடும்போது அவங்கெல்லாம் கத்தி கத்தி அழுறாங்க. அப்ப எனக்கு ஏதோ ஃபீல் ஆகுது, இந்த பாட்டு மூலமா ஏதோ ஒன்று ஆண்டவர் செஞ்சிட்டு இருக்கிறார். அந்த வர்ஷிப் முடியுது, அந்த ஆராதனை முடிஞ்சுது. அந்த வர்ஷிப் செஷனை மட்டும் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. போட்டதுல எனக்கு மூணாவது வாரத்துல கரெக்டா எனக்கு மெசேஜஸ் வந்துட்டே இருக்குது. என்ன மெசேஜ்னா டெஸ்டிமனி, நிறைய டெஸ்டிமனி. டெஸ்டிமனி என்ன வருதுன்னா, இந்த வர்ஷிப்பை நாங்கள் கவனிச்சோம், ஆராதிச்சோம், இத்தனை நாட்களாக நாங்கள் பிள்ளைக்காக காத்திருந்தோம், கர்த்தர் எங்களை நினைச்சார், கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சார்னு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் டெஸ்டிமனி எதுனா பிள்ளையை கொடுத்த டெஸ்டிமனி. எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் பயங்கர கோபம். ஏன்னா கத்துனது நான், கொடுத்தது அவங்களுக்கு. பொதுவாகவே மனுஷன் இப்படிதான், நம்ம ஃபெயில் ஆனா கூட ஃபீல் பண்ண மாட்டோம், ஆனா பக்கத்துல இருக்கவன் பாஸ் ஆயிட்டான். ஆண்டவரே கத்த என்ன கத்த வச்சீங்களே ஆண்டவரே, நான் தானப்பா கத்துனேன், நான் என்னை இப்படி கத்த வச்சது உடனே எனக்கு செய்வீங்கன்னு பார்த்தா செய்யலையப்பா. அப்பதான் ஆண்டவர் தலையில கொட்டிட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு, ஏய் நீ என்கிட்ட கத்துனதை ஒரு பாட்டா மாத்தி அதை நான் பாட வச்சு இத்தனை சாட்சி உன் காதுல கேட்க வச்சேன்னா உன் வாழ்க்கையில நான் செய்ய மாட்டேனா? உனக்கு நான் செய்ய மாட்டேனா? என்ன நான் பட்சபாதம் உள்ளவன் நினைக்கிறியா? நான் ஒருத்தங்களுக்கு ஒரு போல இன்னொருத்தங்களுக்கு இன்னொரு போல. உன்னை குறிச்சு ஒரு நோக்கம் இருக்குது, உனக்கு எப்ப தரணுமோ அப்ப நான் தருவேன். ஆமே. அதுக்கப்புறம் தான் ஒரு செக்கு வச்சார் பாருங்க. அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார், இனி நீ யாராவது பிள்ளைய பத்தி கேட்டாங்கன்னா அவங்கள பார்த்து ஒளிச்சு ஓடக்கூடாது, நின்று பதில் சொல்லணும்னார். எனக்கு அது தூக்கி வாரி போட்டுச்சு. நான் உன்னை சரி ஆண்டவரே நான் இனி எல்லாருக்கிட்டையும் சொல்றேன்னு சொல்லிட்டு போறேன். அடுத்த நாளே அந்த பாஸ்டர் கண்ணுக்கு முன்னாடி வரார். ஆண்டவர் வைக்கிற டெஸ்ட் எல்லாம் பயங்கரமா இருக்கு. ஆண்டவர் அடுத்த நாளே அவங்கள முன்னாடி கொண்டு வரார். எனக்கு தெரியும், ஆஹா இவர் வந்து இதை தான் கேட்க போறாரு, நான் ஒளிச்சு ஓடலான்னு இருக்கிறேன், ஆனா ஆண்டவர் நேரத்தை பேசிட்டார், இவ்வளவு சாட்சியை கேட்க வச்சிட்டார். அவர் வந்த உடனே கூச்சப்படாம அதே வார்த்தை தான் கேட்டார். ஆனா அன்னைக்கு ஒளிச்சு ஓடல, தைரியமா நின்னு சொன்னேன், சீக்கிரத்துல உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரியில இந்த காரியம் நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர்ல கர்த்தர் எங்களை நினைத்தார். ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை நாலாம் தேதி அழகான ஆண் குழந்தையை கர்த்தர் எங்க கரத்துல கொடுத்தார்.
நாலு வருஷம் கழிச்சு ஜூலை நாலாம் தேதி நாலு கிலோல அழகான ஒரு ஆண் குழந்தை. ஆண்டவர் நல்லவர். கரெக்டா ஒன்னரை வருஷம் தாண்டி திரும்பவும் கர்த்தர் எங்களை நினைச்சார். கடந்த வருஷம் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பெண் குழந்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆமென். அதை நேற்று பாஸ்டர் கூட இந்த சாட்சி சொல்லிட்டு இருந்தேன். பிள்ளை பிற ரெண்டாவது பிள்ளை பிறந்துட்டு சண்டே அன்னைக்கு காலையில் சொன்னாங்க, நீ இன்னைக்கு பிள்ளை பிறந்த சாட்சி சொல்லு அப்படின்னா. அப்போ காலைல ரெடி ஆகிட்டு இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் என்ன சொல்லி சாட்சி சொல்ல, ஏன்னா ஃபஸ்ட்டு பிள்ளையே கதறி கேட்டேன். ஸோ அது சாட்சி நிறையா இருக்குது. அப்போ ரெண்டாவது பிள்ளை பிறந்தப்ப நான் என்ன சொல்லி ஆண்டவர் சாட்சி, ஏன்னா இது நான் கேட்கவே இல்லை, ஆனால் ஆண்டவர் கொடுத்தார், கேட்காமலே ஆண்டவர் கொடுத்தார். அப்போ என்ன ஆண்டவரே என்ன சொல்லி சாட்சி சொல்லும்போது ஆண்டவர் வந்து என்னுடைய அந்த வெள்ளிக்கிழமை நான் பண்ண ஜெபத்தை ஞாபகப்படுத்தினார். அப்போ நான் என்ன கேட்டேன் தெரியுமா? ஒரு குழந்தை தாங்க ஆண்டவரே. ஆனா என்னுடைய திருமணம் முடிந்த ஆரம்பத்துல நான் ஜெபித்த ஜெபம் வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா அப்ப எனக்கு வாக்கு கொடுத்தது, உன்னை நான் தாவீதின் சந்ததியை போல லேவியின் சந்ததியை போல ஆசீர்வதிப்பேன். ஸோ சந்ததிகள் வரப்போகுதுன்னு தெரியும். அப்ப என்னுடைய ஜெபம் எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு சந்ததிகளை தாங்க, எனக்கு பிள்ளைகளை தாங்க, இப்படிதான் ஜெபிச்சிட்டு இருந்தேன். ஆனா நாட்கள் கொஞ்சம் டிலே ஆக டிலே ஆக வருஷம் தாண்ட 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 கடைசியில் என் ஜெபம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒண்ணு தாங்க ஆண்டவர். பல நேரத்துல நம்ம இப்படிதான் காத்திருக்கிற ஆரம்பத்துல நம்முடைய ஜெபம்லாம் பயங்கரமா இருக்கும். ஆனா காத்திருக்கிற நாட்கள் கொஞ்சம் டிலே ஆக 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 நம்முடைய ஜெபம்லாம் சுருங்குது இல்ல. அன்னைக்கு ஆண்டவர் அந்த ஜெபத்தை ஞாபகம், நீ ஒண்ணு கேட்ட, இன்னைக்கு ரெண்டு பிள்ளைகளை சுமந்துட்டு இருக்கிற, நான் உனக்கு தருவேன்னா தருவேன். அவர் என் எனக்கு ஒரு வார்த்தையை தரும்போது அது நிறைவேறுகிற நாளும் அவருக்கு தெரியும், அது நிறைவேறும் போது என் நிலைமை எப்படி இருக்கும்னு அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. எனவே பிள்ளைகளுக்கா யாராவது காத்திருக்கிறீங்கன்னா உங்க சூழ்நிலையை பார்க்காதீங்க, உங்க பலவீனத்தை பார்க்காதீங்க. காரணம், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். இன்னைக்கு எங்க சர்ச்சில் காலையில ஒரு பேபி டெடிகேஷன் நடந்து, நான் ஆன்லைனில் பார்த்துட்டு இருந்தேன் லைவ். அப்போ ஒரு பேபி டெடிகேஷன், ஏன் அந்த பேபி டெ அந்த பிள்ளை ஒரு நல்லா வளர்ந்துச்சு, வளர்ந்து ஒரு ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இன்னைக்கு டெடிகேட் பண்ணாங்கன்னா பத்து வருஷம் தாண்டி அந்த பிள்ளை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். எங்கள் சர்ச்சில் ஒரு ரெண்டு ஒரு டாக்டர் ஃபேமிலி இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே டாக்டர், கவர்மெண்ட் டாக்டர், ரெண்டு பேருமே நல்ல டாக்டர்ஸ். அவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்களுக்கு பிள்ளை பிறக்கிறது வாய்ப்பே இல்லை. பதினெட்டு வருஷம், பதினேழாவது வருஷம் முடிஞ்சு பதினெட்டாவது வருஷம் என்ட்ரு ஆகும்போது அந்த ஆனிவர்சரிக்கு எங்கள் அப்பா கிட்ட வந்து ப்ரேயருக்கு வந்து நிற்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, பாஸ்டர் எங்களோட கண்டிஷனுக்கு பிள்ளை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணிக்கிறோம், ஒரு பிள்ளை தத்தெடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா. அப்போ எங்கள் அப்பா சொன்னாங்க, இல்லை ஆண்டவர் அடுத்த வருஷத்தில் உங்கள் கையில் ஒரு குழந்தைய கொடுப்பார் சொல்லி ஜெபிச்சு அனுப்புனாங்க. பதினெட்டு வருஷம் பிள்ளை கிடையாது. ஆண்டவர் கரெக்டாக அடுத்த வருஷத்தில் ஒரு பிள்ளை கையில் கொடுக்குற ஒரு பையனை, இன்னைக்கு அந்த பையன் வந்து அவன் காண்கிற தரிசனம்லாம் பயங்கரமாக இருக்கு. இயேசுவின் நாமத்தில் சொல்ற, கேட்ட உடனே பெற்றுக்கொள்ளுகிறவர்களை காட்டிலும் காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
வேதத்துல யார் யார் காத்திருந்து பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் பெற்றுக்கொண்ட நன்மை ஆண்டவர் நிலைத்திருக்க பண்ணினார். இன்னும் சொல்லணும்னா உலகத்துக்கு ஆசீர்வாதமா நிறுத்தினார். ஏன் ஆண்டவர் அவங்களுக்கு கேட்டோன்னா கொடுக்குறீங்க, என்னை காத்திரு, ஏ உனக்கு நான் கொடுக்க போறது அது இந்த பூமியில ஆசீர்வாதமாய் மாறிக்கொண்டே இருக்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இப் எனக்கு ஆரம்பத்துல புரியல. அப்போ நான் பாடினது என்ன பாடின? அற்புதம் செய்யுங்கப்பான். இப்ப நான் என்ன பாடினது தெரியுமா? அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மை, அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மை எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் எனக்கானயா. எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி உங்க கைகள் குறுகல, உங்க கைகள் குறுகவில்லை. குளோரி. உம்மால் கூடாதது எதுவும் இல்ல. உங்க கைகள் எஸ் பாஸ் ஆமென். இன்னைக்கு நான் நன்றி செலுத்துகிற, நான் அதிகமாய் நன்றி செலுத்துகிற நாட்கள் எந்த நாட்களுக்கு தெரியுமா? அந்த நாலு வருஷத்துக்காக. அந்த நாலு வருஷத்தை மட்டும் கட்ட எனக்கு அனுமதிக்கலைன்னா இன்னைக்கு இப்படி ஒரு பாத்திரத்தை நீங்க இந்த இடத்துல பார்த்திருக்கவே மாட்டீங்க. அவர் அனுமதித்ததுனால இன்னைக்கு நன்மையா நடத்தி வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தைரியமா நடங்க.